கப்பல் எஜமானையும் அதிகமாய் நம்பினான். இப்ப அதிகமா யாரை நம்புறான்னா, சாஸ்திரம் படித்தவர்களை, வான சாஸ்திரங்களை படித்தவர்களை, மாலுமிகளை, சயின்ஸை படித்தவனை, ஆமா, இயற்கை சீற்றத்தை கணிக்கிறவனை, வானிலை அறிக்கை படிக்கிறவனை, வானிலை ஆராய்ச்சி செய்கிறவனை தான் அதிகமாக கணித்தார்கள். அதிகமாக கப்பல் எஜமானனை நம்பினார்கள். யாரு? நூற்றுக்கு அதிபதி. இந்த நூற்றுக்கு அதிபதி தான் அங்க ஒப்படைக்கணும். அப்ப அதிகமாக இவர்கள் நம்பிக்கொண்டே இருந்தார்கள். Praise the Lord. காரணம் என்னவென்றால், ஆமா, கிளைமேட் மாறுறதுனால, வெதர் மாறுற மாதிரி பார்த்ததுனால இவர் வெதருக்கு மேல புயலை ஏற்கனவே ஆவியில பார்த்துட்டார். ஆமா, வெதரை புயலை ஏற்கனவே ஸ்பிரிச்சுவல்ல பார்த்துட்டார், காதுகளில் பார்த்துட்டார், கண்களை பார்த்துட்டார். அதனால எச்சரிக்கிறார். ஆனால் அதை மீறி பிரயாணப்படுகிறார்கள். கேட்டா வசதி இல்லைங்கிறான். பன்னெண்டாம் வசனம், அந்த துறைமுகம் மழைக்காலத்தில் தங்குவதற்கு வசதியாகிறது அப்படின்னாலே அவ்விடத்தை விட்டு கிளம்பினார்கள். வசதியாக இல்லை. இந்த நாளில் வசதியா இல்லைன்னு சொல்லிட்டு போறதுனால எங்க போறோம்னா, நம்ம நமக்கு நமக்கு வேண்டிய பொருட்களை எல்லாம் தொலைத்து விட்டு போய் கொண்டிருக்கிறோம். ஆமா, சில இடத்துல வசதியா இல்லை, பரவாயில்லை, ஆனா வார்த்தை இருக்கிறது இல்ல. அந்த வார்த்தை, ஆமா, உனக்கு வசதியா இல்லாட்டாலும் பரவாயில்ல, வார்த்தை இருக்குல்ல, உனக்கு சரியா கொண்டு போயிடும். இங்க மழைக்காலத்துக்கு வசதியா இல்லை, அங்கங்க ஒழுகுது, அங்கங்க அந்த துறைமுகம் ஒழுது கொண்டு ஒழுகி கொண்டு லீக் ஆயிடுச்சு. இப்ப அதுக்கு போய் சேஃப்டியா இல்லைங்கிறக்காக பிரயாணப்பட்டு பயங்கரமான புயலிலே மறுபடியும் மாட்டிக் கொள்கிறார்கள் பிரியமானவர்களே. ஆமா, ஏன்னா தென்றல் மெதுவா அடிச்சிச்சுல, தென்றல் வந்து விட்டது, இனி புயலை நான் காண்பது இல்லை என்று சொல்லி பிரயாணப்படும் பொழுதுதான் அந்த யூரோ குளிதோங்கிற கொடுங்காற்று கப்பல்ல மோதி கப்பலை உடைச்சிக்கிட்டு இருக்கு.